அனைவருக்கும் வணக்கம். நான் Ibrahiem Bhathusha, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் பேசுகிறேன். தற்போது கலெக்ஷன் சட்டவிரோத குண்டர்கள் ரொம்ப கார்பரேட் கம்பெனிக்கு விசுவாசமாக இருக்கிறன்ற பேரில் நான் இந்த மாதம் முப்பத்தொன்னோட உலகம் அழிஞ்சு போயிடுன்ற மாதிரி நினச்சி மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்திகிட்டே இருக்கானுங்க. அறிவு கெட்ட அயோக்கிய பரதேசிகள் மக்களை இயர் எண்டு வருது இயர் எண்டு வருதுன்னு சொல்லி பணம் கட்டுன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டே இருக்கானுங்க. யாருமே பணம் கட்ட முடியாதவங்க கட்டாதீங்க. நிறைய பேர் வந்து சூசைட் அட்டன் பண்ணுற சூழ்நிலைக்கு போகுது. தயவு செஞ்சு யாரும் பணம் கட்டாதீங்க. கட்ட முடியாது முடியாது இயர் எண்டு வந்துச்சுன்னா செத்து போயிருக்கலான்ருங்க. சொல்கிறாங்களே, உங்கள்கிட்ட சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி இயர் எண்டு வருது, இயர் எண்டு வந்துச்சுன்னா வந்து முடிஞ்சு எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. இல்லை உங்கள்கிட்ட சொல்கிறாங்கல்ல, நீங்கள் வந்து செத்துருங்க, இன்சூரன்ஸ் கிளைம் வரணும்னு. பணம் இல்லாதவங்க தயவு செஞ்சு கட்டாதீங்க. கட்ட முடியாதுன்னு சொல்லி ஃபைட் பண்ணுங்கள். இயர் எண்டு வந்தால் வந்துட்டு போகுது. இயர் எண்டு வருஷம் வருஷம் தான் வரும். மந்த் எண்டு மாதம் மாதம் வரும். இந்த இயர் எண்டு முடிஞ்சாலும் சொல்லுவானுங்க மந்த் எண்டு வந்துச்சும்பானுங்க. மந்த் எண்டு வந்தால் சொல்லுவானுங்க வீக்கெண்டு வந்துச்சும்பானுங்க. உண்மையிலேயே மனநோயாளி பரதேசிகள் மக்களை கடுமையாக கொடுமைப்படுத்திட்டு இருக்கானுங்க. இயர் எண்டுன்ற பேரில் ரொம்ப சாவடிக்கிறானுங்க. நிச்சயமாக நான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்டு இருக்கேன், தமிழகத்தினுடைய அனைத்து மாவட்டத்தினுடைய காவல்துறை தலைவர்களுக்கும் காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர், ஹோம் செக்ரட்டரி, சீஃப் செக்ரட்டரி அத்தனை பேருக்கும், அது மாதிரி ஒவ்வொரு மண்டலத்தினுடைய ஐஜிக்கள், அது மாதிரி ஒவ்வொரு சிட்டியினுடைய கமிஷனர்கள்னு எல்லாத்துக்குமே நான் ப்ராப்பராக இருபது பக்கம் கொண்ட இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் சட்டவிரோத மனநோயாளிகள் பற்றிய கடிதத்தை கொடுத்துருக்கேன். எப்படி இவனுங்க கொடுமைப்படுத்துவானுங்கன்னு எல்லாம் சொல்லியிருக்கேன். இயர் எண்டுன்ற பேரில் கொடுமைப்படுத்திட்டு இருக்கானுங்க. டெய்லி எங்களுக்கெல்லாம் எங்களுடைய மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய சகோதரர்களுக்கு ஏறத்தாழ காலையிலேருந்து நானே ஒரு நூறு கால் பேசியிருப்பேன். இயர் எண்டு இயர் எண்டுன்னு சொல்லி சாவடிச்சிட்டு இருக்கானுங்க. தயவு செஞ்சு மக்களை கட்ட முடியாது முடியாதுன்னு சொல்லுங்கள். கட்ட முடியாது, பணம் வரும்போது தான் கட்டுவோம், இன்னைக்கு இல்லை நாளை கட்டுவோம், இப்போ இல்லை அடுத்த வாரம் கட்டுவோம், இல்லையா ப்ராப்பராக வக்கீல் நோட்டீஸ் தரோம், இல்லை லீகலாக நாங்கள் நோட்டீஸ் எழுதி தரோம்னு சொல்லி ரொம்ப கொடுமை பண்ணுறானுங்க. தயவு செஞ்சு தமிழ்நாடு காவல்துறை இது போன்ற வழக்குகள் வரும்போது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். என்னையே நிறைய பேர் கூப்பிட்டு கெட்ட வார்த்தையிலெல்லாம் திட்டுறானுங்க. கான்காலில் போகும்போதெல்லாம் வந்து இப்போ கூடி வந்து ஒரு பஜாஜுடைய திருப்பூர் பஜாஜினுடைய சில சட்டவிரோத குண்டர்கள், அது மாதிரி இங்கே திருப்பூர் ஆர்பிஐனுடைய குண்டர்கள்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் மிரட்டும் போது நம்ம கான்காலில் போய் பேசும்போது வாடா போடான்றான், அம்மா மனைவி பற்றி திட்டுறான். அப்போ தான் நான் நினச்சது அவனுடைய தரம் அவ்வளோதான், கீழ்த்தரமான நாய்ங்க. ம் காசுக்காக உழைச்சி சம்பாதிக்க முடியாமல் எவ்வளவு கீழ்த்தரமாக பேசுகிறானுங்க.
இப்படியாச்சும் சாப்பிட்டு பொழைக்கலான்னு இருக்கிறவன்ட்டு நம்ம என்ன பேசுறது? எங்களை கெட்ட வார்த்தையை திட்டுறதுனால நாங்கள் ஒருபோதும் அசந்து போக போகிறதில்ல, பயந்து போக போகிறதில்ல. ஏன்னா உங்களை மாதிரி கீழ்த்தரமான அயோக்கிய மனநோயாளி சட்டவிரோத குண்டர்களை களத்தில் ஒழிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய போராட்டம். எங்களுடைய நிர்வாகிகள் கையில் சிக்கிராதீங்க. சட்டப்பூர்வமாக பிடிச்சி நிற்க வச்சு காவல் நிலையத்தில் வச்சு உங்கள் மேலே வழக்கு பதிவு செய்யாமல் விட மாட்டோம். மக்கள் வந்து பயப்படாதீங்க. கட்ட முடியாதுன்னே சொல்லுங்கள், கட்ட முடியாதுன்னு சொல்லுங்கள். நமக்கு வந்து உரிமை இருக்குது, நம்ம எப்போ வேணாலும் கடன் கட்டிக்கலாம். நமக்கு இருந்தால் நம்ம ப்ராப்பராக கட்ட போகிறோம், சிவில் அடி ஒழுகாமல் இருக்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதெல்லாம் இல்லாமல் சும்மா கட்டுன்னு சொல்லி மிரட்டும் போது முடியாது. யார் முடியாது? என்னால் வந்து கடன் கட்ட முடியாது. ஏன் முடியாது? முடியாதுன்னா முடியாது தான். ஓப்பனாக பேசுங்க, தைரியமாக இருங்க, உயிர் வாழுங்க. சூசைட் அட்டன் பண்ணுறது அது இதெல்லாம் செய்யாதீங்க. இவனுங்கெல்லாம் ஒன்றுக்கு உதவாத நாய்ங்க. படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போய் உழைச்சி சாப்பிட வக்கு இல்லாமல் வசூல் பண்ணுறேன், கலெக்ஷனில் வரேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், நான் நாகரிகம் கருதி பேசுகிறேன். ஏன்னா நிறைய மக்கள் கூப்பிட்டு பேசும்போது இதை பண்ணுவாங்க. நாங்கள் நோம்பு மாதத்தில் உட்காந்துருக்கோம், வாயெல்லாம் வறண்டு போகுது, பேசி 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 நிறைய பேருக்கு பேசுகிறோம். ஆனால் இந்த உழைக்க மறுக்கும் இந்த சட்டவிரோத குண்டர்கள் எவ்வளவு கீழ்த்தரமாக நடந்துக்கிறானுங்க. ஈரண்டு வந்தால் என்னடா எல்லாம், ஈரண்டு வந்தால் நீங்கள் மக்களை சாக இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுற சொல்கிறீங்களே, நீங்கள் செத்து போயிருங்க சரியா? மக்களை சாக சொல்ல வேண்டாம் சரியா? இரண்டு வருஷ வருஷம் வரும்டா. என்னடா லூசு பசங்களாட்ட போயிட்டு தெரு தெருவாயிலும் சில மேனேஜருங்கெல்லாம் வந்து கொத்தடிமை மாதிரி, இந்த லைனுக்கு போகிற பசங்களை இல்லை நேரத்தில் ஒரு அம்மாட்ட பேசுகிற கொத்தடிமை மாதிரி நடத்துகிறாங்க. ஆமாம், என் மேனேஜர் திட்டுறா. கரூரில் ஒரு அம்மா கதறது, நாலு பசங்களோட போய் கலெக்ஷன் பண்ணுறாங்க. அவங்கள போய் மேனேஜர் வந்து எங்களை கண்டபடி திட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு மக்கள் பயப்படவே வேண்டாம். பணம் கட்டலாட்டி ஒன்றுமே பண்ண முடியாது சரிங்களா? ஹவுசிங் லோன், செக்யூர் லோன், இப்போ சொல்கிறேன், செக்யூர் லோன் வாங்கினா நம்ம அன்செக்யூர், அன்செக்யூர் லோன் வாங்கினா நம்ம செக்யூர். நம்மளால் எப்போ முடியுமோ அப்போ கட்டிக்கலாம். தயவு செஞ்சு யாரும் தற்கொலை செய்யாதீங்க, ஓடி ஒளியாதீங்க. அதே மாதிரி காவல்துறையில் புகார் கொடுங்க, காவல்துறையில் புகார் கொடுங்க. காவல்துறையில் நிச்சயமாக எடுப்பாங்க. சில ஒரு சிலர் வந்து ஏதோ சில அதிகாரிகள் மட்டும் காவல்துறையில் அந்த கரெக்ட் பண்ணி வச்சுக்கிற மாதிரி பேசுவாங்க. அதுக்கடுத்து அதிகாரிகள் இருக்காங்க, நீங்கள் மாற்றிக்கிட்டே இருக்கலாம். நாங்கள் திருப்பூரில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் அனைத்து காவல் நிலையத்திலையும், ஏன்னா நான் சொல்கிறது வெளியூருக்கு சொல்லிட்டு இருக்கேன், திருப்பூரினுடைய காவல்துறை, கோயம்புத்தூர், நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்க இந்த ஊரினுடைய காவல்துறைகள்லாம் ஒருத்தர் கூடி கார்பரேட் நிறுவனத்தினுடைய சட்டவிரோத செயல்களுக்கு ஆதரிப்பதில், அதில் குறிப்பாக திருப்பூர் வடக்கு காவல் நிலையெல்லாம் சட்டவிரோத குண்டர்கள் மேலே கடுமையாக வழக்கு பதிவு செய்கிறாங்க. உடனே சிஎஸ்ஆர் போடுறாங்க. அவங்க காலில் ஒன்று மன்னிப்பு கேட்டால் விட்டுறாங்க. அதே மாதிரி அனைத்து காவல் நிலையங்களையும் வந்து உண்மையிலே அது அவங்களுக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். வெளியூரில் இன்னும் வெளி மாவட்டங்களை வந்து இனியும் நாங்கள் அடுத்தடுத்த வளர்ச்சிகள் நிச்சயமாக அங்கே நம்மளுடைய நிர்வாகிகளை போட்டு நிச்சயமாக உதவி செய்வோம். இப்போவுமே நீங்கள் காவல்துறையில் போய் புகார் கொடுங்க. அவங்க ஒரு சிலர் ஏதோ புகார் எடுக்கலாட்டியும் எங்களுடைய நோட்டீஸில் அத்தனை நிர்வாகிகளுடைய நம்பர் இருக்குது. நீங்கள் நிச்சயமாக அலைங்க. நிச்சயமாக மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கம் எப்போதும் நிற்கும். இயர் ரெண்டு இயர் ரெண்டு சொல்லி பைத்தியக்கார மனநோயாளிகள் தூங்காமல் காலைல அஞ்சு மணிக்கு நைட்டு பத்து மணிக்கு அடுத்த பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணுறது, எவ்வளோ கீழ்த்தரமாக இந்த மாதிரி ஜாமீன் போட்டாங்கன்னு சொல்லி போய் ஃபோன் பண்ணுறது. கட்டவே மாட்டேன்னு சொல்லுங்கள். அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் பண்ணுனா கட்டவே முடியாது. மண்ணோயாளிகளே, சட்டவிரோத குண்டர்களே, பொறுக்கிகளே, ஈன பிறவிகளே, பணம் கட்ட மாட்டோம். மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் அந்த மாதிரி மிரட்டினா கட்டாதீங்க. டைம் எடுத்து நீங்கள் கட்டுங்க. நீதிமன்றம் மூலமோ அல்லது காவல்துறை மூலமோ நாங்கள் நடவடிக்கை எடுத்துருவோம் சொல்லி நீங்கள் கடுமையாக பேசுங்க. காவல்துறைக்கு வர சொன்னா பயந்துருவானுங்க. அதே மாதிரி வா காவல்துறையும் போகலாம், வா காவல் நிலையம் போவானுங்க. காவல் நிலையம் போனால் அங்கே வந்து அழுது கதறுவானுங்க. எத்தனையோ பார்த்துருக்கோம். சரிங்களா? காவல் நிலையம் போங்க. காவல்துறை நமக்கானது. நாங்களே போராடுறது காவல்துறையை நம்பி தான். பல போராட்டங்களில் காவல்துறை நமக்கான உதவிகளை செய்துள்ளார்கள். எந்த சூழ்நிலையிலும் காவல் நிலையத்துக்கு சென்று இந்த மாதிரி மிரட்டுறதை வந்து நீங்கள் புகாராக கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க. போய் வாயில சொல்லாதீங்க. அந்த அதிகாரிகள் நிறைய பேர் ப்ரெஷரில் இருப்பாங்க. புகார் எழுதிட்டு போங்க, சிஎஸ்ஆர் வாங்குங்க. எல்லா காவல் நிலையத்திலும் நீங்கள் சிஎஸ்ஆர் கேட்டு வாங்குங்க, நிச்சயமாக தருவாங்க. சரிங்களா? இந்த இயர் எண்ட் தான் இன்னும் இப்போ இந்த அவசரமாக அதை பையனை ஸ்கூலில் கூப்பிட போக வேண்டிய இந்த நேரத்தில் கூட ஏன் அவசரமாக வீடியோ போட்டு போகிறேன், நோம்பு டைம் கூட ஏன் அவசரமாக நம்ம வீடியோ போட்டுட்டு போகிறேன் அப்படின்னா, நிறைய பேர் காலையிலேருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. இயர் ரெண்டு இயர் ரெண்டு சொல்கிறாங்க. சொல் நான் சொன்னேன், நீங்கள் செத்துருங்க, இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கிறோம். சட்டவிரோத குண்டர்கள் பல நேரம் சொன்னாங்களே, இயர் ரெண்டில் செத்துருங்கடா, அப்போ கலெக்ஷனுக்கு வேறு ஆளை போடுவாங்க, பார்த்தா கட்டிக்கிறோம் சொல்லுங்கள். தைரியம் கொடுத்துட்ருக்கேன். நம்ம வன்முறை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி பல நேரங்களில் வந்து மக்களுக்காக போராடி வரோம். ஆனால் வன்முறையை தூண்டுவாங்க. ஒருபோதும் மக்கள் வன்முறைக்கு செல்லாதீங்க. எங்களையெல்லாம் கெட்ட வார்த்தையை திட்டி பல நேரம் நாங்கள் வன்முறைக்கு போகணும்னு சொல்லி தூண்டுனாங்க. நம்ம முதன்மை செயலாளர் கூடி இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு சட்டவிரோத குண்டர் ஒரு ஈழப்பிறவி ஆபாசமாக திட்டியிருக்கான், வன்முறைக்கு தூண்டுனா திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்தில் வந்து புகார் கொடுத்து அதுக்கு சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கோம். இப்போ ஃபோன் பண்ணால் ஓடி ஒளியறதா தகவல் கிடைச்சிருக்கு. அதனால் வன்முறைக்கு தூண்டுவாங்க. நம்ம வன்முறைக்கு போக வேண்டாம். சட்டப்பூர்வமாக ஆர்பிஐனுடைய சட்டம் என்ன சொல்லியிருக்கு அதன்படி நடப்போம். கடன் கட்டணும்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் டைம் வாங்கிக்கலாம். ஹவுசிங் லோனு, செக்யூர் லோனை தவிர வேறு எல்லாத்துக்குமே நீங்கள் நல்லா உயிரோடு வாழ்ந்து சம்பாதிச்சு கட்டுங்க. எவ்வளோ வருஷம் வேணாலும் டைம் வாங்கி தர்றதுக்கு மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் தயாராக இருக்குது. நீங்கள் உயிரோடு வாழ்ந்து நல்லா சம்பாதிச்சு கட்டணுன்றது தான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் எதிர்பார்க்குது. நிச்சயமாக மக்களுக்காக நாங்கள் போராடுவோம். எனக்கு பள்ளிக்கு டைம் ஆயிடுச்சு, போய் என்னுடைய மகன் ப படிச்சுட்டு இருக்காங்க, அவங்கள அழைச்சிட்டு வரணும். அதனால் பயப்படாதீங்க, காவல் நிலையம் போங்க, எங்களுக்கு அழைங்க. சட்டப்பூர்வமாக எல்லா விதத்திலையும் நாங்கள் உதவி செய்கிறோம். நன்றி, வணக்கம்.